Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்ததாகும். கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சேகரன் என்பவர் ஏஜென்சி ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கார். பிராண்டட் அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி உணவு சார்ந்த பொருட்களை ஏஜென்சி எடுத்து விநியோக உரிமை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கார். நல்லா வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. முப்பத்தஞ்சு வயசான சேகரன் ஆள் பார்க்குறதுக்கு வாட்ட சாட்டமாக இருப்பார். நல்ல உயரம், பார்த்தா போலீஸ்காரர் மாதிரியே இருப்பார். அவரை வந்து எல்லாருமே ரேக்கி விட்டாங்க, நீ போலீஸில் சேரலாம்பா, அதுக்கு தகுந்த பாடியெல்லாம் இருக்குது உனக்கு அப்படின்னாங்க. அவர் அதெல்லாம் மசி இல்லை, எனக்கு மிலிட்ரி போலீஸ் எல்லாம் சரி வராது, நான் வந்து நல்லா வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கணும், அதுதான் என் லட்சியம் அப்படின்னாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா திறமையாக செயல்பட்டார். முதல்ல ஒரு பஸ்ஸு ஒன்று வாங்கினார். அந்த ஒரு பஸ்ஸை வாங்கி கள்ளக்குறிச்சி டு திண்டிவனம்னு ஓட்டினார். ஓடிக்கிட்டு இருந்தது. அவரே செக்கிங் இன்ஸ்பெக்டராக போவார். கண்டக்டர் டிரைவர் எல்லாம் நம்ப மாட்டார். ஒரு ஒரு டிக்கெட்டையும் அவரே அவர் கண் பார்வையிலே கொடுக்குற மாதிரி பார்ப்பார். இந்த மாதிரி ஆகி ரெண்டு பஸ் ஆச்சு. ரெண்டு பஸ்லேயும் மாற்றி மாற்றி போக ஆரம்பித்தார். அந்த பஸ்ஸு நல்லா எப்போவுமே ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி போகும்போது என்னாச்சு, அந்த பஸ்ஸை வச்சு ஃபைனான்ஸ் வாங்கினார். தண்டல்னு சொல்லுவாங்க, தினம் கட்டுறது. அந்த மாதிரி தண்டல் வாங்கி ஒரு மனை வாங்கினார். மனை வாங்கி அந்த கடன் அடைச்சார். அந்த அதே தண்டல், அதாவது பஸ் கலெக்ஷன் வச்சு தினம் கட்டிடுவார். அந்த மாதிரி மனை அமைஞ்ச உடனே அடுத்த லோன் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்ட ஆரம்பித்தார். ஒரு லோன் வாங்குறது, கொஞ்சம் ஓரளவுக்கு வீடு எழும்புறது, அதுக்கு அடுத்தது அந்த கடன் அடைத்த பிறகு அடுத்த லோன் வாங்குறது, இன்னும் கொஞ்சம் மேல் கொண்டு கட்டுறது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். அதுலேயும் வந்து என்ன திறமையாக என்ன பண்ணிட்டார், மாடியில் வீடு, கீழே வந்து குடோனு, கடை, ஆஃபீஸு அப்படின்னு க க அமைச்சு கட்டிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாம் முடித்ததுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கப்புறம் இந்த பஸ்ஸுகளை வி விற்றுட்டார். நல்ல லாபத்துக்கு விற்றுட்டார். ஹவுஸ்ஃபுல்லாக போகிற ட்ரிப்பாச்சே, அதனால் எல்லாருக்கும் தெரியும். அதனால் விற்றுட்டு இந்த ஏஜென்சி எடுத்து உட்காந்துக்கிட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கீழே கடை அமைச்சு அவர் கட்டினது. சேகருக்கு கல்யாணமாகி சாந்தி அப்படின்ற பேரில் மனைவி இருக்காங்க. மூணு வருஷம் ஆச்சு கல்யாணமாகி, ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. சாந்தி அதிகம் படிக்காதவங்க, ரொம்ப ஏழை குடும்பத்து பெண்ணு, நல்லா அழகாக இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா, அதாவது சேகருடைய அப்பா தான் பார்த்து செலக்ட் பண்ணார். சேகருக்கும் பிடிச்சிருந்தது, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அதாவது சேகர், அவர் மனைவி சாந்தி, அப்பா அம்மா, ஒரு தம்பி, எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. தம்பிக்கு கல்யாணம் ஆகலை. இந்த சேகர் வெற்றிகரமான தொழிலதிபராக இருந்தாலும் கொஞ்சம் கடுமையான கோபக்காரர், முன்கோபக்காரர். கோபம் வந்துட்டால் அவரை அடக்கவே முடியாது. அதில் இன்னொரு கெட்ட பழக்கம் என்னென்னா, கடும் கோபம் வந்து அவர்கிட்ட யாராவது ஆர்கியூ பண்ணாங்கன்னா பட்டுன்னு அடிச்சிடுவார். அந்த கை நீட்டுற பழக்கத்தினால என்னாச்சு, ஏகப்பட்ட பிரச்சனைகள், வம்புகள் எல்லாம் தேடி வச்சுக்கிட்டு இருக்கார். ஏன்பா தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டேயும் கோவப்படுற, இது உனக்கே அடுக்குமா அப்படின்னு யாராவது தெரிஞ்சவங்க அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்டேயே சண்டைக்கு போவார், அவங்களையும் அடிக்கிறதுக்கு கை ஓங்குவார் இந்த சேகர். இதனால் யாருமே அவருக்கு புத்தி சொல்கிறது இல்லை, நமக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்கி போயிடுவாங்க. சேகர் வீட்டுக்குள்ளே வர்றாரு அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அப்பா, அம்மா, தம்பி எல்லாருக்குமே பயம். அப்பா அம்மா தம்பிக்கிட்ட சண்டை போடும்போது கை நீட்டுறது இல்லை. தன் குடும்பத்தில் மட்டும் வந்து கொஞ்சம் வாய் சண்டையோடு நிறுத்திக்குவார். ஆனால் அதே சமயம் மனைவி மீது என எதுக்காவது கோபம் வந்துடுச்சுன்னா மனைவிக்கு அடி தான் பலம். அடிக்கிறதோடு நிறுத்த மாட்டார். அடித்து அடிக்க ஆரம்பித்தாருன்னா பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துக்கிட்டே இருக்கும். அதான் மிஷின் கன்னில் சுடுற மாதிரி அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். இது கு குறுக்கால பூந்து அவங்க அப்பா தான் தடுப்பார். சேகருடைய அப்பா தான், டேய் பாவண்டா, விட்டுடுறா விட்டுடுறா, நல்ல பொண்ணுடா, அடிக்க அடிக்காதடா அப்படின்வார். அப்படியே அடிக்கிறது நிறுத்தலைன்னா கையெடுத்து கும்பிடுவார் அப்பா. உன்னை கையெடுத்து கும்பிட்றேன்டா, தயவு செஞ்சு நிறுத்துறா, எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிட்றா அப்படின்வார். அதுக்கப்புறம்தான் அவர் அடிக்கிறதே நிறுத்துவார். இது மாதிரி மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அடி வாங்குறதுன்றது சாந்திக்கு வழக்கமான ஒன்றாயிடுச்சு. இப்படி அடி வாங்கும்போது சாந்தியினுடைய மனோநிலை எப்படி தெரியுமா இருக்கும்? நமக்கு எல்லாமே செய்கிறாரு அவர் தான், நமக்கு வந்து நம்ம வந்து நல்ல பட்டு புடவையை பார்த்தோமா, அம்மா வீட்டில் ரொம்ப ஏழ்மை நிலையில் வாழ்ந்தோம், இங்கே வந்து வசதியாக இருக்கோம், எல்லாத்துக்கும் காண காரணம் வந்து கணவர் தானே, இப்படி செய்யறதுக்கு உரிமை உள்ளவருக்கு அடிக்கிறதுக்கும் உரிமை இருக்குது இல்லையா அப்படின்னு வந்து தாங்கிக்குவோமே அப்படின்னு நினச்சி கம் சும்மா இருப்பாங்க. ஆனால் அடி வாங்கும்போது வலி வேதனை இருக்கத்தான் செய்யும் அவங்களுக்கு. தன்னுடைய குழந்தைக்காக அதை பொறுத்துக்குவாங்க, வேறு வழி இல்லாமல்.
ஒரு தடவை சேகர் அசிங்கமாக திட்டி அடிக்கும்போது இனி வாழறதுல அர்த்தமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் சாந்திக்கு உண்டாயிடுச்சு. தன் குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நள்ளிரவில் கதவு திறந்துக்கிட்டு கயிறோடு வெளியில் வர்றாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு மரம் இருந்தது, பெரிய மரம். அந்த மரத்தில் வந்து கீழே இருக்கக்கூடிய கிளையில் கயிறை தூக்கி போட்டு சுருக்கு போட்டுட்டாங்க. எப்படியோ போட்டுட்டு தன்னுடைய ம கழுத்தில் மாட்டிக்கிட்டு முடிச்சு போட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த நேரம் வந்து அந்த மரத்தினுடைய விசேஷம் என்னன்னா, யார் வாழ்க்கையை வெறுத்தாலும் வந்து தூக்கு மாட்டிக்கிற மரம் அது. கடைசியாக வந்து நாயகி அப்படின்ற ஒரு பெண் வந்து அங்கே தான் இறந்தாங்க. அது வந்து சாந்திக்கு நல்லா தெரியும். நாயகி வந்து இதே மாதிரி கணவன்கிட்ட அடி வாங்கி வாழ்க்கையை வெறுத்து போய் தான் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. அதுவும் தெரியும். ஆனால் அந்த நாயகியினுடைய புருஷன் வந்து குடிகாரன், அவனை திருத்தவே முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த அம்மா இறந்து போச்சு, தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஆனால் சாந்தியினுடைய புருஷன் சேகர் வந்து முரடன், குடிகாரன் கிடையாது, முரடன், பலா முரடன்னுவாங்க. அதாவது சொன்னாலும் கேட்க மாட்டான், சுயபுத்தியும் கிடையாது அப்படின்ற டைப் அது. பலா முரடன்னா பலாப்பழத்தை உரிக்கிறது ரொம்ப சிரமம், உரிச்சா உள்ளே வந்து சொலை இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் சேகரனுடைய குணம். கயிறு மாட்டி அந்த அம்மா வந்து தொங்குற நேரத்துக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய வெயிட் தாங்காமல் கீழே அவங்க கயிறு கட்டின கிளை முறிஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தாங்க சாந்தி. அந்த கிளையும் வந்து சாந்தியினுடைய மண்டையில் விழுந்தது. இந்த சத்தம் கேட்டு இன்னும் இந்த நேரத்துக்கு கிளை எல்லாம் முறிகிற சத்தம் கேட்குதேன்னு அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் வந்து சாந்தியை பார்த்துட்டு, ஐயோ இன்னார் வீட்டு மருமகளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு தகவல் கொடுத்துட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டு போனாங்க. மாமனார் அதாவது சேகருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து வருத்தப்படுறாங்க. நம்ம மருமக நல்ல பொண்ணாச்சே, நம்ம மகனுடைய கொடுமை தாங்காமல் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாளே அப்படின்னு அழுதார் சேகருடைய அப்பா. புத்தி சொல்கிறாரு, அம்மா நீ வந்து இப்படி பண்ணிட்டியே, ஒரு வேளை நீ செத்து போயிருந்தீன்னா உன் குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? இந்த உனக்கு விழுற அடியை இனிமேல் அந்த குழந்தை தானே வாங்கும், உன்னால தான் அம்மா செத்தா அப்படின்றது மாதிரி வரும். உன் நீ செத்துட்ட ஆத்திரத்தை அவன் குழந்தை பேரில் தான் காட்டுவாம்மா, இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணாதம்மா, தயவு செஞ்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டார். சாந்தி எதுவும் பேசலை, அமைதியாக இருக்காங்க. வெளியில் போயிருந்த சேகருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவர் அவசரமாக திரும்பி வரார். வீட்டுக்கு வந்தால் அவர் ஆறுதலாக பேசுவார், இனிமேல் த மன்னிச்சிக்கோ, நான் இனிமேல் அடிக்க மாட்டேன், இந்த முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லுவாருன்னு நினச்சா வந்த உடனே படபடபடன்னு பொரியிறார். ஏண்டி உனக்கே நியாயமா இது? நீ இப்படி தூக்கில் தொங்க போயிட்டியே, எனக்கு எவ்வளோ அவமானம் தெரியுமா? பார்க்குறவன்லாம் வழியில் வ என்னை பார்க்குறவன்லாம் கேட்குறான், உன் பொண்டாட்டி தூக்கில் தொங்கிட்டாளாமே அப்படின்னு. இது உனக்கு தேவையா? எனக்கு இது இது ரொம்ப அவமானமாச்சேன்னு சொல்லி வேகமாக கன்னத்தில் அரைஞ்சார் சாந்திக்கு. அடுத்த அடி க கை ஓங்கும்போது அவர் கையை சாந்தி முறைக்கிறாங்க. பார்த்து முறைக்கும்போது என்னடி முறைக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாரு. அவ்வளோதான், அந்த கையை பிடிச்சி முறுக்கி எட்டி உதைக்கிறாங்க. சேகர் போய் விழுந்து கரணம் போட்டு விழுறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல. சுற்றியில் நின்றுட்டு இருந்த குடும்பத்தாருக்கு நம்பவே முடியல. என்னது அமைதியான சாந்தியா இது, இப்படி முரட்டுத்தனமாக நடந்துக்கிறாளே அப்படின்ற மாதிரி அப்பா வாயை பொளந்துட்டார். ஆனால் சாந்தி எதுவுமே பேசலை, முறைச்சி பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. தன்னை மனைவி வந்து அடித்து உதச்சிட்டா, கையை முறுக்கிட்டா அப்படின்னு உடனே சேகருக்கு ஆத்திரம் தலைக்கு ஏறி போச்சு. ஏண்டி என்னையா அடிக்கிற நீ, என்னையா உதைக்கிற, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி திருப்பி கையை ஓங்குறாங்க. ஓங்கவும் அவர் ரெண்டு கையும் பிடிச்சி முறுக்கி திருப்பி தள்ளி விடுறாங்க. திருப்பி போய் விழுறார் அவர். அதுக்கப்புறம்தான் பயந்து போகிறாரு. சேகர் ஒன்றுமே பேசலை, வெளியில் ஓடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தான் என்ன சொல்கிறாரு, ஏம்மா சாந்தி, நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. அவன் வந்து முரட்டுத்தனமானவன், என்ன வேணாலும் பண்ணுவான். நீ வந்து ஒரு வாரம் குழந்தைய தூக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், கோவத்தை அவன் கோவம் தணியட்டும், நீ அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்றார். அதுக்கும் பதில் சொல்லலை. வெளியில் போன சேகர் ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துக்கிட்டு எங்கேயோ இருந்து எடுத்துக்கிட்டு வர்றார் வேகமாக. வந்த உடனே உன்னை கொல்லாமல் விடமாட்டேன்டி, என்னை ரெண்டு தடவை அடிச்சிட்டேல்ல, உன்னை வந்து வ உதைக்கிறேன் பார், உன் மண்டையை பொளக்கிறேன் பாருன்னெல்லாம் சொல்லி கையை ஓங்குறார். அந்த உருட்டுக்கட்டையை ஓங்குறாரு. அடித்து அடி விழுந்ததுன்னா மண்டை தெரிச்சிடும். அந்த உருட்டுக்கட்டையை மின்னல் வேகத்தில் பிடுங்கினாங்க சாந்தி. என்ன நடந்தது தெரியுமா? திருப்பி சேகரை அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தடுக்கிறதுக்கு கையை நீட்டுறாரு. கை நீட்டினா மணிக்கட்டு விரல்கள் எல்லா இடத்துலையும் எலும்பு முறிவு. அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறாரு. தடுக்கிறதுக்கு வந்த அப்பா அம்மா தம்பி எல்லாருக்கும் அடி விழுது. இனிமே வந்து சாந்தி மேலே கை வச்ச உன்னை கொன்னுடுவேண்டா அப்படின்னு ஒரு கட்ட குரலில் பேசுகிறாங்க சாந்தி. அப்புறம்தான் புரியுது அவங்களுக்கு, இது சாந்தி இல்லை, வேறு ஏதோ இருக்குது உள்ள அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பயந்து போய் சேகர் என்ன பண்ணுறாரு, மறுநாளே எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். நேரில் வரும்போது எல்லாமே கைக்கு பேண்டேஜ் போட்டிருந்தார். அவர் சொன்ன தகவலெல்லாம் உறுதிப்படுத்திச்சு அந்த பேண்டேஜ்.
சித்தர் ஆத்மா முன்னாடியே அவரை உட்கார வைக்கிறேன். அவர் பார்த்துட்டு இவரை பார்த்துட்டு கேலி பண்ணுறாரு சித்தர். என்னப்பா மகனே கையில் கட்டு போட்டிருக்க, என்ன கீழே விழுந்துட்டியா அப்படின்றார். அவருக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் ஒரு நக்கல். இல்லை சாமி, இது மாதிரி மனைவி அடிச்சிட்டா அப்படின்றார். என்னது மனைவி அடித்தாங்களா அப்படின்னார். உன் மனைவி எங்கே அடித்தாங்க, நல்ல பொண்ணாச்சே அப்படின்னார். அடித்தது உன் மனைவி இல்லையே, வேறு ஆவி தானே அடிச்சது, ஒரு ஆத்மா தானே அடிச்சது அப்படின்னார். நான் அதுதாங்க நானும் நினச்சேன் அப்படின்னார் இவர். அதாவது தூக்கு மாட்டிக்கிறதுக்கு போனாங்க இல்லையா, தற்கொலை பண்ணிக்கணுன்ட்டு கிளை முறிஞ்சு கீழே விழுந்தாங்க இல்லையா, அப்போ ஏற்கனவே இறந்து போன சில ஆத்மாக்கள் அந்த மரத்தில் குடியிருக்கு. அதில் ஒரு ஆத்மா வந்து இந்த பெண்ணுக்கு உதவி பண்ணணுன்ற நோக்கத்தில் ஆக்கிரமிச்சிருக்குது. அதுதான் வந்து இப்படியெல்லாம் உங்ககிட்ட முரட்டுத்தனமாக நடந்துக்குச்சு. நீ முதல்ல வந்து சத்தியம் பண்ணணும் உன் மனைவிக்கிட்ட, அதாவது இனிமேல் அடிக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு சத்தியம் பண்ணணும். அந்த சத்தியத்தின்படி நடந்தாதான் அந்த ஆத்மா ச கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், இல்லைன்னா உன்னை பழி வாங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னாரு. சில பூஜை முறைகள் அந்த ஆத்மா போகிறதுக்காக எல்லாமே செய்ய சொன்னார். எல்லாத்தையும் தகவல் தெரிவித்து அனுப்புனேன். இப்போ நல்லபடியாக இருக்குது குடும்பம், நானும் சத்தியம் பண்ணிட்டேன் மனைவிக்கிட்ட அடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னார். அடிக்கிறது இல்லையா, அடி வாங்கினதுன்னு மறக்கலையா அப்படின்னு கேட்டேன் நான். எல்லாம் ரெண்டுமே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணார் அவர். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நான் கேட்டேன், உங்கள் மனைவி தெளிவாயிட்டாங்களா அப்படின்னதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கா அப்படின்னார், கொஞ்சம் எரிச்சலாக. ஏன்னா திருப்பி ஒன்றும் பண்ண முடியலையேன்ற ஒரு ஆதங்கம் தான் அவர் குரலில் இருந்தது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் சார். என் பேர் மனோன்மணி. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். சிதறையாவுக்கும் உங்களுக்கும் ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். தென் ரொம்ப பெரிய நன்றி சார். எனக்கு ஒரு டவுட்டு. இப்போது நம்ம மனுஷ ஒரு மனித பிறவியாக பிறக்கிறோம். இந்த மனித பிறவியாக பிறந்தோடனேயே நம்மளுக்குள்ள ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும்ல, அது நம்ம கர்மாவை நோக்கி தான் ட்ராவல் ஆகுதா? அதாவது என் வாழ்க்கை ஃபுல்லாக என்னுடைய எண்ணங்கள், என்னோட செயல்பாடுகள், என்னுடைய குறிப்பாக வந்துட்டு நான் இந்த மாதிரியான வேலைக்கு போகணும், நான் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலயே வந்துட்டு நம்மளுக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸ் வந்துட்டு அதை அச்சீவ் பண்ணுறது வரையில் இருந்துக்கிட்டே இருக்கும்ல. இது நம்ம கர்மா இருக்கிறதுனால இப்போ சப்போஸ் வந்துட்டு நான் ஒரு டாக்டர் ஆகுறேன், நான் ஒரு டீச்சர் ஆகுறேன்னு சொல்லி சொன்னா, அதற்கான ஆசைகள் எல்லாமே அந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் வருதா? இல்லை நம்ம லைஃப்ல வந்துட்டு நம்ம எண்ணத்தை போலதான் வாழ்க்கைன்னு சொல்றாங்கல்ல, அப்போ நம்ம நினைக்கிறதுனால நம்ம அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்றோமா? இல்லை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்மால ஆல்ரெடி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்குதா? If suppose ஒரு விஷயத்தை நோக்கி என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் பயணப்படுறேன், ஒரு விஷயம் தான் லைஃப் லைஃப்ல நான் ஒரு பெருசாவே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், எங் எப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதை பற்றி தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்றப்போ ஏன் தோல்விகள் வருது? ஏன் வந்துட்டு அடுத்தடுத்த தோல்விகள் ஏன் வருது? ஏன் அந்த விஷயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்ததுக்கு அப்புறமேட்டு கூட நம்மளால ஜெயிக்க முடியாத காரணம் என்ன சார்? அப்போ அதுதான் நான் அச்சீவ் பண்ணுவேன்ற மாதிரி எனக்கு கர்மா இருக்குதுன்னு சொன்னா, சின்ன வயசுல இருந்து அதுதான் எனக்கான எண்ண ஓட்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஏன் அது வந்து ஆஹ் நடக்க மாட்டேங்குது? இது எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க சார். Thank you. நன்றி.
முற்பிறவியில் நம்ம செய்த நல்லதும் கெட்டதும் நமக்கு கர்மாவாக சேருது. அதை அனுபவித்து கழிக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த பிறவியை இந்த உடலும் கொடுக்கப்படுதுன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை பிரச்சனைகள், சம்பவங்கள், எண்ணங்கள் எல்லாமே அமையும். உதாரணமாக நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்குவோம், டாக்டர் ஆகணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து விளையாடும் போதே ப பக்கத்து பையனை வந்து ஊசி போடுற மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு ஊசி போடுறேன், நான் தான் டாக்டரு அப்படின்ற மாதிரிலாம் விளையாட்டு இருக்கும். அந்த எண்ணங்கள் இயற்கையிலே வரும். அதற்கான சூழ்நிலைகள் அமைச்சிக்கணும். அப்படி அமையலைன்னா மருத்துவம் சார்ந்த துறையில் எது வேணாலும் படிக்கலாம். அப்படி படிக்கும்போது தான் அதெல்லாம் நிறைவேறும். மருத்துவம் எளிதாக வரும். ஒருவேளை மருத்துவம் படிக்கிறதுக்கு பொருளாதாரம் இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, வேறு வழி இல்லாமல் வேறு துறைக்கு போனார்னா அதில் சோபிக்க முடியாது. அதனால தான் மாட்டிக்கிறது, சைன் பண்ண முடியாமல் வந்து இருக்கிறது. ஆக இது ஒரு காரணம். ஒருத்தருக்கு வந்து சிலருக்கு தொழில் செய்யணுன்றது ஜாதகமாக இருக்கும், விதி இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, தொழில் செய்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் எங்கேயாவது வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. வேலையில் மனசு ஒட்டாது. அதனால் அங்கே வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது. ஒரு ப்ரமோஷனு கிடைக்க வேண்டிய முன்னேற்றம் எதுவுமே கிடைக்காம அங்கேயே உழப்பறிச்சிக்கிட்டு இருப்பாங்க, உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சு சில பேர் வேலைக்கு போக வேண்டியவங்க என்ன பண்ணுவாங்க, தொழில் செய்வாங்க. தொழில் செய்யும்போது அதுலேயும் மனசு ஒட்டாமல் அந்த தொழிலை திறம்பட நடத்த முடியாமல் நஷ்டத்தை உண்டாக்கிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்ம செய்கிற தவறுகள். எங்களை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு முறையாக வந்து உங்களுடைய விதி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மா பாதையில் பயணிச்சிங்கன்னா எல்லாமே நல்லா வெற்றிகரமாக போகும். இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம், அடிப்படை உண்மை.
ஐயா வணக்கம். என் பேர் சுரேந்திரன். நான் சென்னை மாடம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய கேள்வி என்னென்னா, இந்த வாஸ்து பிரகாரம் ஒரு மனையினுடைய நார்த் ஈஸ்ட், அதாவது ஈசான்ய மூலையில் உயரமான மரங்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் அந்த வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது, அது ஏற்கனவே வச்சது. இப்போ தென்னை மரத்தை வெட்டினாக்கா ஒரு தென்னம் பிள்ளையை வெட்டுறது அது ஒரு பாவம்னு மனசு சொல்லுது. ஆனால் வந்து ஈசான்ய மூலையில் மரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சிதறையாட்ட கேட்டு சொன்னீங்கன்னா உதவியாக இருக்கும். வாஸ்துக்கோசரம் ஈசான்ய மூலையில் இருக்கிற மரத்தை வெட்டலாமா வேணாமா?
சித்தரையா கிட்ட இது குறித்து கேட்டேன் உங்கள் கேள்வி சம்பந்தமாக. அவர் என்ன சொன்னார், ஈசான்ய மூலையில் உயரமான மரங்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நோயோடையும் பண விரயத்திலையும் அவதிப்படுவாங்க அப்படின்னாரு. அதனால் செடி கொடிகள் இருக்கலாமே தவிர நீர்நிலைகள் இருக்கலாம். அந்த நாளில் பாருங்கள், கிராமத்து வீடுகளில் ஈசான்ய மூலையில் கிணறு வர்ற மாதிரி வழி பண்ணியிருப்பாங்க. அங்கே நீர்நிலைகள் தான் வரணும். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, கண்ணாபின்னான்னு வீடு கட்டுறாங்க. அதனால் நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் காரணம் அப்படின்னாரு. அந்த மரத்தை எடுக்கலாம், ஆனால் எடுக்கிறதுக்குன்னு முறைகள் இருக்குது. காப்பு கட்டி மன்னிப்பு கேட்டு முறைப்படி அகற்றணும் அப்படின்னாரு அவர். நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு போகிறது தான் நல்லது, அதை அகற்றுற விதம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.